ஒரு மனிதனுடைய வாழ்நாள் கனவு என்பது ஒரு வீடு கட்டுறது தான். அந்த வீடு கட்டுறதை தாண்டி பெரும் கனவு எதுனா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரமாதமான ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் வந்து எல்லாருக்குமே உண்டு. வந்து நம்ம இது கூட சொல்லியிருக்காங்க வந்து நிறைய வெளிநாடுகளில் வந்து இந்தியாவில் வந்து இந்த திருமணத்தை வந்து பயங்கர பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க, அதில் என்ன பெருமை அப்படின்னு இந்தியாவில், அதுவும் தமிழர்களுடைய கலாச்சாரத்திலே அது ஊறி பண்ண ஒன்று தான் வந்து நான் எப்படி கல்யாணம் பண்ண பார்த்தியா அப்படின்னு. அது என்னன்னா, இவ்வளோ வருடம் நாம் பெத்தெடுத்த அந்த குழந்தைகளை அப்படி ஒரு திருமணம்ன்ற ஒரு விஷயத்துக்கு வரும்பொழுது நாம் எப்படியாப்பட்ட ஆள் அப்படின்னு ஒரு காட்டு தான் இது. வீண் ஜம்பம் வீண் பெருமையெல்லாம் கிடையாது. சில பேர் சிம்பிளாக பண்ணிட்டு போகிறது உண்டு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ரொம்ப உயரத்தில் ரொம்ப குறைவான ஒரு ஒருத்தர் கிங்காங் இந்த ஓடி ஆடி இந்த கல்யாண பத்திரிகையை வச்சு அந்த வீடியோ காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே ரொம்ப இதுவாக இருந்தது. கட்ட கட்ட கட்டன்னு ஓட்டுறது, ஓடி ஆடுறது, எல்லாருக்கிட்டையும் இது பண்ணுறது, அப்புறம் சில பேர் முட்டி போட்டு இன் இன்விடேஷன் வாங்குறது, சில பேர் வந்து குட்டிக்காரனை அடிச்சு இன்விடேஷன் வாங்குறது, இதெல்லாம் பண்ணாங்க. ரைட்டு, அந்த திருமணத்துக்கு எதிர்பார்த்த ஆட்கள் வரலையே. இந்த வீடியோ பேசக்கூடாதுன்னு பார்த்தா கூட சரி பேசி தான் ஆகணும்னு அசோக் நகரில் இருக்கிற ஒரு திருமண மண்டபத்தில் ஜே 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 ஜேன்னு ஒரே கூட்டங்க, பயங்கரமான கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய பெருமை அதை அதை தாண்டி இத்தனை வருஷம் சினிமாவில் இருக்கிறோம். இப்போ நம்ம அவருடைய மகளை திருமணம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த மாப்பிள்ளை வீட்டார் வந்து என்ன நினைப்பாங்க வந்து, இதுதான கௌரவம் வந்து மாப்பிள்ளை வீட்டார் நமக்கு ஒரு மதிப்பாக இருக்கும் வந்து. சரி, இவர் வந்து ஒரு சின்ன நடிகர், அப்புறம் உருவத்தில் இதுவானவர், நிறைய திரைப்படங்களில் இதுவாக நிறைய உருவகேலிக்குள்ளானவர் வந்து இவர் இவரை உருவகேலி பண்ணி தான் காமெடியை பல காமெடியெல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்குது, வேற வழி கிடையாது. அப்படி இருந்த ஒரு நபர் இருக்கிற அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அத்தனை பேருக்கு எத்துமை பத்திரிகை வச்சாரு. பத்தாவது வரைக்கும் பெங்களூர் போய் சிவராஜ்குமாருக்கெல்லாம் வச்சாரு. அது சம்மந்தமாக ஒரு வீடியோ கூட நம்ம பெருமையாக பேசியிருந்தோம். ஆனால் அதெல்லாம் மீறி வச்சவங்களில் பார்த்தீங்கன்னா சொற்பத்தனமான சில பேர் வந்திருந்தாங்க. என்னையா அது மாதிரியான ஒரு கேள்வி இருந்தப்போ தொடர்ந்து நான் சில இதில் பார்த்தப்போ இதே கேப்டன் விஜயகாந்த் இருந்திருந்தா இந்த அவர் அவர் அப்படி முன்னிலையில் வந்து நின்று இந்த கல்யாணத்தை எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது. அது இதே கிங்கானுக்கு கல்யாணம் நடந்தது நம்ம கோடம்பாக்கத்தில் தான். அப்போ வந்து அவரே கூட சொல்லியிருப்பார் ஒரு இதில் வந்து, அந்த சமயத்தில் வந்து நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன், எனக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம், சொந்தக்கார பொண்ணு தான், அவங்க மனைவி சொல்கிறார் வந்து கொடுத்தாங்க. ஆனால் அதை தாண்டி இண்டஸ்ட்ரியில் நான் யாராருக்கும் அழைப்பதை வச்சு நான் வந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து விஜயகாந்த் வந்து ஹைதராபாத்தில் ஒரு ஷூட்டிங்கில் இருந்தார். ஜூன் மூணாம் தேதி என்ன ஹைதராபாத்தில் இருந்தார். அவருடைய பிளான் என்னென்னா, என்னுடைய திருமணம் கலைஞருடைய பிறந்த நாள் விழா, இதில் ரெண்டுத்துலையும் கலந்துக்கிற மாதிரி அவசர அவசரமாக ஃப்ளைட்டு பிடிச்சி வந்து அந்த நேரம் வந்து ஒரு மழைக்காலம், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மழைக்காலம் மழை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, உள்ளே வரவே முடியல. அப்போ காருக்குள்ளேயே இருந்து கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு கிளம்பி போயிட்டார். போன பிறகு அவர் கலைஞர் ஃபங்க்ஷனை, பிறந்த நாள் ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடிட்டு திரும்பவும் வந்து அந்த ஆன் இதுலேயே வந்து அப்படியே ஹைதராபாத் கிளம்பி போயிட்டார். ஆன் ரோட்லேயே கிளம்பிட்டார். ஃப்ளைட்டை கூட எதிர்பார்க்காம கிளம்பி போயிட்டாருன்னு. அதன் பிறகு வீட்டுக்கு வரவழைச்சு கிஃப்ட்லாம் கொடுத்து ஒரு விருந்து கொடுத்தாரு. ஆனால் அந்த திருமணத்தை நான் வந்து அவருடைய தலைமையில் தான் நான் வந்து கல்யாணம் நடத்தணும்னு இருந்தேன்ட்டு கிங்காங் சொல்லியிருந்தார். நீங்கள் கூட பழைய வீடியோ நான் கூட நிறைய பேசியிருக்கிறேன். மன்சூர் அலிகான் மகள் திருமணத்துக்கு வந்திருப்பார் விஜயகாந்த். போண்டாமணி, கிங்காங்கு, இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் இது பண்ணுவாங்க. போனால் அப்படி பார்த்துட்டு இங்கே வாங்கன்னு கிங்காங்கை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு, அப்புறம் கிங்காங் ஏதோ ஒன்று சொல்லுவார், அப்படி கையை ஆட்டி ஆட்டி அது தலைவர் அது முதல்ல உட்காந்து பக்கத்தில் உட்கார வச்சு. இந்த ஈகோ துளி கூட ஒரு இல்லாத ஒரு மனுஷன் தாங்க விஜயகாந்த். அவருடைய பெரிய பலமும் பலவீனமும் என்னன்னா கோபம். மனசுக்குள்ள ஒன்றுமே இருக்காது வந்து அந்த கோபம் தான் வந்து அந்த நேரத்தில் அந்த கோபம் வந்து அந்த ப இது சொல்லுங்களேன் பஞ்சு காய் மாதிரி வெடிச்சிடும். அடுத்த நிமிஷம் அது சாந்தமாக மாறிடும். அந்த கோபத்தை தான் பல பேர் வந்து தங்களுக்கான சுயலாபத்திற்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. வந்து என்ன ஏதுன்னே வந்து அவர் யோசிக்க மாட்டார். வந்து எவனா இருந்தாலும் சரி போடா அப்படின்னாரு. சட்டசபையிலே நாக்க துருத்திக்கிட்டு நின்னவர் தானே வந்து. ஆனால் அந்த விஜயகாந்த் இருந்திருந்தால் இப்பொழுது இந்த கிங்காங் கல்யாணத்துக்கு அவர் தான் தலைமை, அவர் தான் அப்படி வந்து வாரி அணைச்சிருப்பாரு. இதையெல்லாம் தாண்டி இந்த சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லுவாங்க வந்து, ஒன்று வந்து பணபலம் இருக்கணும், இல்லைன்னா படைபலம் இருக்கணும்னு. பெரும்பாலும் வந்து இன்னும் பணமாவது இருக்கணும், இல்லைன்னா அவங்க கூட வந்து ஒரு ஆயிரம் பேர், அவன் பின்னாடி ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த கிங்காங் திருமணத்திற்கு முன்னாடி இதே கோலிவுட்டில் மூன்று பெரிய திருமணங்கள் நடந்தது. அது பேரை கூட சொல்ல சொல்ல வேணாம். ஒரு ஃபைனான்சியருடைய திருமணம் ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரும் வந்திருந்தாங்க வந்து அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. ரஜினி கமல் வந்திருந்தாங்க. கமலஹாசன் ரொம்ப செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் அந்த கல்யாணத்துக்கு போவார். அது கமலஹாசன் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு பத்திரிகை அதிபருடைய திருமணம், எல்லாருக்கும் வந்து இன்விடேஷன் வச்சாச்சு, இவருக்கும் வச்சாச்சு, எல்லாருக்கும் ரிசப்ஷனுக்கு தான் கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வழக்கம் போல் ரிசப்ஷனுக்கு வர மாட்டேன், காலையில் முகூர்த்தத்துக்கு மட்டும்தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏன்னா அந்த முகூர்த்தம் வந்து அவங்களுக்குள்ள அந்த சாங்கிய சடங்குகளோடு பண்ணுறாங்க, வேறு யாருக்குமே அவங்க கூப்பிடல. அப்போது இருந்த முதல்வர் வரைக்கும் அவங்க வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் கூட தன்னுடைய தனித்துவத்தை காட்டணும், தான் வந்து ஸ்பெஷலான நபர்னு சொல்லி முகூர்த்தத்துக்கு வந்து அவர் கலந்துட்டு போயிட்டார் வந்து. ஆனால் அந்த ஃபைனான்சியர் மகள் கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இண்டஸ்ட்ரியில் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. ஒரு ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டு கல்யாணம் மாதிரி வேட்டியெல்லாம் மடித்து கட்டிக்கிட்டு அப்படி வந்து எடுத்து போட்டுக்கின்னு இது பண்ணிக்கின்னு எடுத்து போட்டுருந்தா காரணம் என்னன்னா, அவர் தான் இன்னைக்கு கோலிவுட்டுக்கு படியளக்கிற ராசா. எந்த படமாக இருந்தாலும் அவர் ஃபைனான்ஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகும். அது ஒரு காரணம். இன்னொரு ஒரு ப்ரொடியூசர், அவர் வந்து கல்வி வள்ளல், கல்வி தந்தை. அவருடைய திருமணம் வந்து அது திருமணமே கிடையாது, மகள் திருமணம் வந்து அது வந்து இது சொல்லுவாங்க இல்லை, மயிலாப்பூர் அறுபத்தி மூவர் நாயன்மார்கள் புறப்பட்டு போகும்போது எப்படி ஜே ஜேஜின்னு இருக்கலாம், இல்லைன்னா திருவாரூர் தேர் நடக்கும்பொழுது எப்படி ஒரு கூட்டம் இருக்குமோ அப்படி ஒரு கூட்டம் வந்து. அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்து சில பேர் வெளிநாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு, அவங்க வெளிநாட்டுலாம் கூப்பிட்டு போயிட்டு அங்கே ஒரு விருந்தெல்லாம் வச்சார். அது காரணம் என்னென்னா பணபலம் தான். முதல்ல சொன்னவருக்கு படைபலமும் இருக்குது, இவருக்கு வந்து பணபலம் தான்.
இப்போ திடீர்னு இவர் பேர் கூட சொல்லலாம் வந்து, ஏன்னா அந்த நேரத்தில் இந்த திருமணம் யார் திருமணம்னே தெரியாது. இண்டஸ்ட்ரி முழுக்க பார்த்தீங்கன்னா ஜெக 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 ஜெகன்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க வந்து எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. யார் வீட்டு கல்யாணம் பாது, யார் வீட்டு கல்யாணம் பண்ணது, ஆகாஷ் பாஸ்கரனுடைய திருமணம் அது தெரியும் வந்து. கலைஞருடைய கலைஞர் வீட்டில் வந்து பொண்ணு எடுத்துக்கிட்டு ஒருத்தர், இவன் தந்தையும் வந்து ஒரு பெரிய நகை வியாபாரி, இவரும் இன்னைக்கு சினிமா ப்ரொடியூசர் ஆகிட்டார். இட்லி கடை, பராசக்தி மாதிரியான படங்களை தயாரிச்சிருக்காரு. அப்போ வரைக்கும் தெரியாது வந்து. அப்படி ஜேஜன்னு இருந்தது வந்து. இது என்ன காரணம்னா, அவங்க ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்து பார்ப்பாங்க வந்து, யார் நடிகர்களாகட்டும் சினிமா பிரபலமாகட்டும், இங்கே போகலாமா, இங்கே போகிறதுனால நமக்கு என்ன ஆதாயம், இங்கே போவதனால் நம்ம இமேஜ் எந்த அளவுக்கு இதுவாக இருக்குது, இதெல்லாம் உண்டுங்க, சத்தியமாக உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிங்காங் மேலே உண்மையிலே பெரிய பரிதாபம் தான் ஏற்பட்டது வந்து. ஏன்னா இவங்க சினிமாக்காரர்களுடைய குணம் நம்ம ஒரு பத்திரிகையாளராக தெரியும் பொழுது, அவர் இவ்வளோ காலம் இண்டஸ்ட்ரியில் இருக்கார், இதெல்லாம் தெரியாமலா இருந்திருக்கும். அவர் உருவகேலி அதை தாண்டி அவ்வளோ எவ்வளோ மிதிச்சிருப்பாங்க, எவ்வளோ அடிச்சிருப்பாங்க. அவர் ஒரு காமெடி சீனில் நிஜமாகவே ஒரு காமெடியர் வந்து அடி அடின்னு அடிச்சிருக்காரு வந்து, நிஜமாகவே அடிச்சிருக்காப்புல. என்ன காரணம்னா, அந்த காமெடி நடிகரை தாண்டி இவர் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டார் அப்படின்னு நிஜமாக அடித்து நமக்கெல்லாம் பரிதாபமாயிடும். கண்ணம்மா காதெல்லாம் வீங்கி போயிட்டு இருக்குது வந்து ஒரு ஒரு காட்சியில். என்னென்ன இப்படி அடிச்சிட்டிங்க அப்படின்னு தெரியாமல் கை ஓங்கி பட்டுச்சு போடா அப்படின்ட்டு அமுச்சு விட்டாராம். ஆனால் யூனிட்டில் இருந்தவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் எல்லாருக்கும் தெரியும் இவர் வந்து வேணும்னு தான் அடிச்சாருன்னு. அது காரணம் என்னென்னா, சினிமாவில் எளியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து வலியவர்கள் தூக்கி போட்டு மிதிக்கிறது காலாகாலமாக நடந்துக்கிட்டு வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த எளியவர்கள் மேலே வந்தாங்கன்னு வச்சுக்கோ, எத்தனை பேர் தன்னை மிதிச்சான் இவங்களை விடக்கூடாதுறான்னு சொல்லி அது ஒரு திமிர்தனமாக மாறுறது. இண்டஸ்ட்ரியில் அவங்க வந்து வேற ஒரு இதுக்காக வேற ஒரு, அதாவது வந்து என்ன சொல்றது, என்னை இவ்வளோ நாள் குடும்பப்படுத்துனீங்கல்ல, என்னை இவ்வளோ நாள் குருவகலி பண்ணீங்கல்ல, எவ்வளோ இவ்வளோ நாள் வந்து மண்ணில் உட்கார வச்சு சாப்பாடை சாப்பிட வச்சிங்கல்ல, இனி வர்றா எனக்கு தொடக்கு போட்டால் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வருது, அப்படி கூப்பிட்டா தனி கேரவன் வருது, என்னுடைய திமிர்தனத்தை என்னுடைய கெத்தை நான் காமிக்கிறேன் பாருன்ட்டு அது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இதெல்லாம் மீறி இப்போ ஒரு படப்பிடிப்பு நடக்குது, அது ஒரு பெரிய நடிகரோட படப்பிடிப்பு நடக்குதுன்னு வச்சுக்க. அந்த படப்பிடிப்பில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோ அல்லது வந்து ஒரு கதாசிரியரோ ஒரு வசனகர்த்தாவோ, இவங்க தான் அடுத்த கேட்டகரியில் இருக்கவங்க. இவங்க என்னன்னா அந்த படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் அந்த ஹீரோ, அந்த ஹீரோ சம்மந்தப்பட்டவர்கள் இல்லை ஒரு ஹீரோயின், ஒரு பாப்புலரான ஹீரோயின் வச்சுங்க, இவங்க நல்லா பழகுவாங்க பேசுகிறப்போ. ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் தானே, பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, ஏதாவது கதை இருக்குதா அவங்ககிட்டன்னு கேட்பாங்க. இதெல்லாம் என்ன ஆகிடும், அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு நமக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க பொழுது, இவங்க நம்ம மேலே ஒரு பாசமாக இருக்கிறாங்க பொழுதுன்ட்டு இவங்களா ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுப்பாங்க. அந்த படம் முடிஞ்ச பிறகு நீ யாரோ நான் யாரோ அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனாலும் இவங்க மனசுக்குள்ள ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்னு வச்சுக்கோமே, இவங்க மனசுக்குள்ள அந்த ஹீரோ நம்ம கூட தொடர்புல இருக்கார் போல இருந்துச்சு, பர்சனல் நம்பர் அந்த படம் முடிகிற வரைக்கும் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த படம் முடிஞ்ச பிறகு அந்த நம்பர் வந்து மாற்றப்பட்டிருக்கும், இல்லைன்னா பிளாக் செய்யப்பட்டிருக்கும். அது இது தெரியாம நம்ம கூட இருக்கார் போல இருக்கா போல இவங்களுக்கு திருமணம் ஆகும் பொழுது அந்த ஹீரோவுக்கோ அல்ல ஹீரோயினுக்கோ போய் பத்திரிகை, பெரும்பாலும் ஹீரோவுக்குன்னு வச்சுங்களேன், வைக்கும் பொழுது அந்த பத்திரிகை வாங்குறதே அல்ல அந்த பத்திரிகை கொடுக்கறதுக்கே இவங்க அவ்வளோ சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அப்போதான் தெரிய வரும் வந்து, ஆஹா இந்த அறுபது நாள் இல்லைன்னா தொண்ணூறு நாள் இந்த படப்பிடிப்புக்காக தான் நம்ம கிட்ட வந்து இவ்வளோ தூரம் வந்து பாசமாக இதுவாக பழகினாங்க, நீ யாரோ நானாரோன்ற ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னு அப்பதான் தெரியும். இவங்க ஏன் அதுக்கு எடுத்துமே வைக்கணும் அப்படின்னா, தனக்கு பொண்ணு கொடுக்குறவங்க, ஏன்னா சினிமாக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, வீட்டுக்கு வாடகை வாடகைக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி அது நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி எவ்வளோ காலம் மாறிச்சு. இன்றைக்கி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்து ஐடி பீப்புள் மாதிரி சம்பளம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப்லாம் பிடிக்கிறாங்கன்னா எத்தனை பேருக்கு வந்து சில நிறுவனங்கள் மட்டும் சில டைரக்டர்கள் மட்டும் தான் அதை பண்ணுறாங்க. இன்றைக்கும் பேட்டா கிடைக்காத அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் இருக்காங்க வந்து. அதான் உண்மை வந்து. இன்னும் கேட்டால் அசிஸ்டன்ட் டைரக்டராக வாய்ப்புக்கு முட்டி மோதி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு விஷயம். அவங்களுக்கு என்னன்னா, இந்த யார் குறிப்பாக இந்த பெரிய நடிகர்கள் சொல்கிறாங்களா, இந்த ஷூட்டிங்கில் பழகினவங்க, அவங்க வராத போது தானே அவங்களுடைய சுயரூபம் தெரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் மீறி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வச்சுட்டாரு. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார் வந்து, கிங்காங் வந்து விஜய் அஜித்துக்கு வைக்க வேண்டியது தானே அப்படின்னாரு வந்து. சீரியஸாகவே கேட்டார் வந்து. ஏங்க இவ்வளோ பேரை ரீச் பண்ணி வச்சதே பெரிய விஷயங்க. ஏன்னா பத்திரிக்கை உங்களுக்கு வைக்கவே முடியாதுங்க. இண்டஸ்ட்ரியில் பத்திரிக்கை வாங்கவே மாட்டாங்க. கதை வழியாக போட்டு போங்க, எங்கள் பிஆர்ஓ கொடுத்து கொடுத்துட்டு போங்க, எங்கள் மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டு போங்க. அந்த மேனேஜர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இடம் சொல்லுவார், வந்து அந்த இடத்துல வந்து டேபிளில் வச்சுட்டு போங்க அப்படின்வாங்க. வந்து வாங்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஞாபகம் இதுவாகிடுச்சுன்னு அந்த கல்யாணத்துக்கு நெருக்கமான நாட்களில் சம்மந்தப்பட்ட மெசேஜ் அனுப்பிச்சான்னு வச்சுக்க, ரிப்ளைவே பண்ண மாட்டாங்க வந்து. இல்லைன்னா வந்து சொல்லுவாங்க, நாங்கள் வைசாக்கில் இருக்கிறேன், நான் டெல்லியில் இருக்கிறேன், நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிறேன், நான் ஃபாரினில் இருக்கிறேன்னு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்வார்கள். இது தெரிஞ்ச விஷயம்தான் வந்து. ஆனால் இதெல்லாம் கிங்காங்க்கு ஏன் இதெல்லாம் தெரியல அப்படின்னு அதை தாண்டி ஒரு ஆசை தான் வந்து. ஏன்னா அவரே கூட ஒரு அதை அந்த திருமணத்துக்கு முன்னாடி என்னென்ன பேச்சுங்க, ஹெலிகாப்டரில் வந்து சீர்வரிசை இறங்குது, அப்புறம் வந்து மூணு கார் வந்து அவன் மகளுக்கு வந்து பரிசாக கொடுத்துருக்காரு, அப்புறம் வந்து நூறு கிலோ தங்கம் வந்து அவர் போட்டிருக்காரு அப்படின்னு. எம்ஜிஆர் நகரில் ஒரு சாதாரண வீட்டில் இருக்காருங்க வந்து, கே கே நகர் பக்கத்தில் ஒரு சாதாரண வீட்டில் இருக்கார். இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ காலம் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ தான் அப்படி கொஞ்சம் மேலே எழுந்து வராரு. வடிவேலு இல்லாத வடிவேலு அந்த இண்டஸ்ட்ரி அந்த நடிக்கிறத விட்ட பொழுது கிங்காங் மாதிரியான வடிவேல் கூட இணைந்து நடித்தவர்கள்லாம் அவ்வளோ ஒரு பொருளாதார நெருக்கடிலாம் ஏற்பட்டதுங்க. பெரிய கஷ்டமாலாம் மாறி இப்போ ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி, அப்புறம் கடை திறந்து திறந்து வைக்கிறது, அப்புறம் வந்து திருமண விழாக்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போய் அவங்க சம்பாரிச்சுக்கிறாங்க. தவறுன்னு சொல்ல, நான் சினிமா வாய்ப்பு மட்டும் நம்பி இருக்க முடியாது. இதெல்லாம் தாண்டி இந்த விஷயம், இந்த அஜித் விஜய்க்கெல்லாம் ஏன் போய் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டுருந்தாங்களே சீரியஸாக. இல்லை, விஜயெல்லாம் வந்து ஏழு கடல் ஏழு மலை ஏழு குன்று இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் போகணும். அந்த இன்விடேஷனே போய் சேருமான்ட்டு தெரிய தெரியாது. சாதாரண நடிகராக இருக்கும்போதே அவரை போய் ரீச் பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து தாவேக்காவுடைய தலைவராக மாறிட்டார். அஜித் சொல்லவே தேவையில்ல. அஜித் சம்மந்தப்பட்டவர்களே அஜித் எங்கே இருக்காருன்னு தெரிய தெரியாது. அவர் வழக்கம் போல் அசல் படத்துக்கு பிறகு எந்த நிகழ்ச்சிக்கும் போக மாட்டேன், அதை போக மாட்டேன், இதை போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணுறார். ஆனால் வேண்டப்பட்டவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாம் அவர் போய் வருவார். அது அது ஒரு சுயநலம் அது. இதெல்லாம் மீறி மகுடம் வைத்தாற்போல் உண்மையிலே நச்சுன்னு வந்த ஒரு ரெண்டு விஷயம் கிங்காங் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் முதல்வர் mk stalin வந்திருந்தாங்க. ஏன்னா அந்த அசோக் நகரே தெரிச்சு போயிடுச்சு. நான் அங்கே தான் இருந்தேன் வந்து. அப்படி வந்து பரபரப்பாகி போச்சு. அவர் பாட்டு இறங்கி வந்தார், கையை பிடிச்சி கூட்டு போனார் வந்து. இதை கூட சில பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சொன்னாங்க, ஏங்க எலெக்ஷனுக்காக இப்படிலாம் பண்ணுறாரு இவர், இது இதே வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிங்காங் கூப்பிட்டு இருந்தாருன்னா முதல்வர் வந்திருப்பாரா அப்படின்னாங்க. அதெல்லாம் விடுங்க, எலெக்ஷனுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்குது. இப்படி வந்ததுனால வந்து எக்ஸ்ட்ரா அவருக்கு என்ன ஆயிரம் ஓட்டு விழுந்துருப்போதானே, அதெல்லாம் கிடையாது. வந்தார் வந்து, ஏன்னா நீ உருவத்தில் ஒரு இதுவாக இருக்கலாம், அதை தாண்டி அவரும் சோசியல் மீடியாவை பார்த்துருக்கலாம், அவரை சார்ந்தவர்களும் சொல்லியிருக்கலாம், இத்தனை பேருக்கு ஓடி ஓடி வச்சிருக்காருங்க, உங்கள் பேரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பொழுது கிளம்புங்கன்னு சொல்லி வச்சிருக்காரு. அதை தாண்டி கிங்காங், அப்புறமா வந்து இவர் மறைந்த போண்டாமணி, அப்புறமா வந்து சிங்கமுத்து, இவங்கெல்லாம் வந்து அதிமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர்கள். இவங்க நினச்சிருந்தா வந்து அவர் அதிமுகவை சேர்ந்தவர் இப்போ வேணான்னு சொல்லி ஒரு அமைச்சர் மாசூவியோ வேற யாரையோ அவர் அமுச்சு விட்டுருக்கலாம், வந்து என் சார்பாக பொக்கே கொடுங்க அப்படின்னு அமுச்சு விட்டுருக்கலாம். ஆனால் அவரே வந்தது பெரும் விஷயமானது. இதை தாண்டி வந்து முன்னாள் அமைச்சர் jayakumar அவர் வந்து கிங்காங் அலேக்கா தூக்கி வச்சுக்கணும், முத்தெல்லாம் கொடுத்து இதெல்லாம் பண்ணாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த திரை ஆளுமைகள் இவ்வளோ பேருக்கு பத்திரிகை வச்சாருன்னு, அவர்கள்லாம் வராததெல்லாம் இவர்கள் சேர்த்து மகுடம் வைத்தாற்போல் பண்ணியாச்சு. அதெல்லாம் தாண்டி கிங்காங் வந்து பத்திரிகை வச்சதே வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு இருந்தான். அவங்க கிட்ட போய் உதவி கேட்காரு, கேட்டாரு, கேட்க போனாரு, பல இடங்கள்ல அவரை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, பல இடங்கள்ல கதவை சாத்திட்டாங்க, இப்படிலாம் அப்பட்டமான ஒரு பொய்யை பேசினாங்க. அது அத்தனையும் கிடையவே கிடையாதுங்க. இவ்வளோ தூரம் கல்யாணம் பண்ணி இவ்வளோ பெரிய அந்த அசோக் நகர்லேயே அது ஒரு முக்கியமான மண்டபம் அது பண்ணியிருக்காரு. காலையில் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகரில் இருக்க அறுபடை வீட்டில் வந்து திருமணம் பண்ணியிருக்காரு. ரிசப்ஷன் இங்கே நடந்திருக்குது, இவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. இதுக்கு போய் ஏங்க அவர் போய் கேட்கணும்? அப்படி கேட்டிருந்தா, அப்படி கேட்க போகிறான்னு தெரிஞ்சிருந்தா அவங்க உள்ளே சேர்த்துருக்க மாட்டாங்க. வந்து அப்படி கேட்கக்கூடிய நபரும் கிடையாது. அவருக்கு சினிமாவை பற்றியும் தெரியும், அது சினிமா அகரங்களையும் தெரியும். அது அதேமாரி என்ன ஆசைப்பட்டாருன்னா, நம்ம மகளுக்கு நம்ம திருமணம் நடத்துகிறோம், நம்ம உருவத்தில் ஒரு சின்ன ஆள், நம்மள எத்தனை பேர் கேலி பேசியிருப்பாங்க, இவனுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க ஊர்லேயே கூட நினச்சிருப்பாங்க வந்து என்னோ நடிக்க போனா சங்கர், அவர் பேர் உண்மையான பேர் சங்கர், என்னோ அங்கே போய் சென்னையில் வந்து இது பண்ணிட்டு இருக்கான், எங்கேயோ ஒரு இதில் இருக்கான் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இவ்வளோ பேர் மூக்கு மேலே விரல வைக்கிற மாதிரி நம்ம மகள் திருமணத்தை வந்து நடத்தணும், அதுக்கு இவங்கெல்லாம் வந்திருந்தா வந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாரு. கண்டி அவர் யாரிடமும் யாசகம் கேட்பதற்காக கொண்டு போய் பத்திரிகை வைக்கவில்லை. நான் ஃபோன் பண்ணி பேசப்போ அவர் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். இதுதான் உண்மை. ஆனால் அதை தான் சொல்கிறேன் இல்லைங்களா, தராதரம் பார்த்து பழகக்கூடியவர்கள் தான் சினிமாக்காரர்கள். தராதரம் பார்த்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரக்கூடியவர்கள் தான் அவர்கள். இனியாவது மற்ற சினிமாக்காரர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.